மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை ஆவடி திருமுல்லைவாயில் பிரதான சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். அமைச்சர் நாசரின் தொகுதியிலேயே இந்த அவல நிலை நீடித்து வருகிறது. ஆவடிக்கு எப்போது விடிவு காலம் வரும் என்பது அந்த பகுதி மக்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆவடியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் வாகனங்கள் நீரில் தத்தளித்தவாறு செல்கின்றனர். வாகன ஓட்டிகளும் வாகனங்களை இயக்க முடியாமல் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. இதனால் வாகனங்கள் தத்தளித்தபடியே செல்கின்றன. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அமைச்சர் நாசரின் தொகுதி குளம் போல மாறியிருக்கிறது. சென்னை ஆவடி திருமுல்லைவாயில் பிரதான சாலையில் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். வாகனங்களை இயக்குவதில் சிரமமடைந்து வருவதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்து வருகின்றனர். இந்த மழைநீரை வடியச் செய்ய வேண்டும் என்பது அந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. இதனால் வாகனங்கள் நீரில் தத்தளித்தபடியே செல்கின்றன. அது தொடர்பான அண்மை செய்தியையும் காட்சியையும் நாம் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன். ஆவடி திருமுல்லைவாயில் சாலையில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. வாகன ஓட்டிகள் சிரமமடைந்து வருகின்றனர். என்ன கோரிக்கைகளை அவர்கள் முன்வைக்கிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். தற்போது காலை முதல் விடாமல் தொடர்ந்து கனமழையானது பெய்து வருகிறது. பெய்து வரக்கூடிய இந்த மழையின் காரணமாக சென்னை அடுக்கே இருக்கக்கூடிய ஆவடி பகுதியில மழைநீர் தேங்கி இருக்கிறது. அமைச்சர் தொகுதியில வாகன ஓட்டிகள் மழைநீர்ல ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. எப்பொழுதுமே வந்து பரபரப்பாக பார்க்கக்கூடிய இந்த பிரதான சாலை, இந்த ஆவடி சிடிஎச் சாலை, இந்த சாலைகள்ல முழுவதுமே சரி மழைநீர் வந்து ஊர்ந்து செல்ல, மழைநீர் வந்து முழுவதுமாக சூழ்ந்திருக்கிறது. அதுல ஊர்ந்து செல்லக்கூடிய வாகனங்களாம் நம்மால் காண முடிகிறது. அந்த சிடிஎச் சாலை சொல்வார்கள், அது சென்னையிலிருந்து திருப்பதி செல்லக்கூடிய ஒரு சாலை என்று சொல்வார்கள். இந்த சாலை முழுவதுமே திருமுல்லைவாயில் அம்பத்தூரை கடந்து திருமுல்லைவாயில், அதனைத் தொடர்ந்து ஆவடி, இதனை ஆவடியிலிருந்து திருநின்றவூர், பட்டாபிராமம், திருவள்ளூர், அப்படியே திருப்பதி செல்லக்கூடிய இந்த சாலை முழுவதுமே தற்போது முழுவதுமாக மழைநீர் தேங்கி இருக்கிறது. எப்போ வேண்டுமானாலும் மழை பெய்தால் இந்த முதலில் முழுகுவது இந்த பிரதான சாலை என்றால் அது இந்த ஆவடி அருகே இருக்கக்கூடிய சிடிஎச் சாலை. எப்பொழுதுமே இதுக்கு எப்பொழுதுதான் ஒரு விடிவு காலம் வரும் என்பதுதான் வாகன ஓட்டிகளுடைய ஒரு குமுறலாக இருந்து கூட சொல்லலாம். தொடர்ந்து அல்லோல் படக்கூடிய வாகன ஓட்டிகள் இந்த சாலையை கடக்கும் போது கடும் சிரமம் இருக்கிறது. மழைநீர்ல எந்த பகுதியில பள்ளம், எந்த பகுதியில சாலை என்பது கூட தெரியாமல் முழுவதுமாக மழைநீர் தேங்கி இருக்கிறது. இதனால் வந்து அந்த மழைநீர்ல வந்து ஆபத்தை உணராமல் தொடர்ந்து வந்து வேறு வழி இல்லாமல், ஏனென்றால் ஒரு பிரதான சாலை மாற்றுப்பாதை என்றால் இந்த சாலையை பயன்படுத்தாமல் மாற்றுப்பாதையில் சென்று விடலாம் என்று வாகன ஓட்டிகள் கடந்து விடுவார்கள். அப்படி இல்லாமல் இது பிரதான சாலை என்பதால் இந்த சாலையை கடந்துதான் திருமுல்லைவாயல், ஆவடி, திருநின்றவூர், திருவள்ளூர் வரைக்கும் செல்லக்கூடிய சாலை. இந்த சாலையை கடந்து செல்ல செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இனியாவது இந்த தொகுதியிலுடைய அவலநிலையை மாற்ற வேண்டும் என்பது வாகன ஓட்டிகள் வைக்கக்கூடிய ஒரு பிரதான கோரிக்கையா இருக்கிறது. பல்வேறு முறை இவர்கள் வந்து இந்த சாலையில மழைநீர் தேங்கி இருக்கிறது. அதிகாரிகளும் இதுல முக்கியமான பார்க்கக்கூடிய விஷயம் வினோத், அதிகாரிகளே அந்த சாலையில கடந்துதான் செல்லக்கூடிய ஒரு சூழல். இப்பொழுது அமைச்சர் நாசர் அவர்களே அந்த அவருடைய ஆவடியை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அம்பத்தூர்ல இருந்து தற்போது தேங்கி இருக்கக்கூடிய மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய இந்த திருமுல்லைவாயல் சிடிஎச் சாலையை கடந்துதான் செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படி என்றால் ஏன் இதுவரைக்கும் இந்த ஒரு சாலைக்கு ஒரு விடிவு காலம் வரவில்லை என்பதுதான் வாகன ஓட்டிகள் வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. எனவே இனியாவது இந்த சாலையில மழைநீர் தேங்காமல் இருப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். முறையாக பாதாள சாக்கடைகள் அமைக்கப்பட வேண்டும். ஒரு பிரதான தனியார் பள்ளிகள்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இன்று பள்ளிகளும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மழைநீர்ல பள்ளி மாணவ வாகன ஓட்டிகளே கடும் சிரமம் ஏற்படும் போது பள்ளி சென்று வீடு திரும்பக்கூடிய வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு ஒரு சிரமம் இருக்குது என்பது ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கிறது. இனியாவது இதுல வந்து உரிய நடவடிக்கை ஆவடி மாநகராட்சி நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்பது வாகன ஓட்டிகள் அழுத்த திருத்தமாக வைக்கக்கூடிய கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.